இங்கே வந்திருக்கும் இந்த நம்ம chinnathirai nadigar sangam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தெட்டுக்கான புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனை அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சொந்தங்களான நம்ம சின்னத்திரை உறுப்பினர்கள் உங்கள் எல்லாருக்கும் இருகை கூப்பி நன்றியோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சார் ஒரு ஒரு மூணு நிமிஷம் தான் சார் அதிகபட்சம். ஏன்னா இன்றைக்கி இங்கே நின்று பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் மட்டும்தான், வேறு யாருமே இல்லை. இந்த தேர்தல் எப்படி நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த இருபத்தி மூணு பேரும் ஒரே அணியாக இன்றைக்கி செலக்ட் ஆகி வந்திருக்கோம்னா, அது தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கோம்னா, அது தேர்ந்தெடுத்தது நீங்கள் மட்டும்தான். இது ஒரு ரெக்கார்ட் பிரேக், புதிய சாதனை. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரே அணியாக யாரும் வந்ததில்லை. அவ்வளோ நீங்கள் வாக்களித்ததுக்கு காரணம் என்னென்னா அந்த நம்பிக்கை. நிச்சயமாக அந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுவோம். ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அது அது ஏன்னா எனக்கு அது தோணிகிட்டே இருக்குது. ஒரு சில விஷயம் என்னென்னா, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முதல் நாள் சில நம்ம அறிமுகங்களெல்லாம் பண்ணோம் இல்லையா, அப்படி சில பேர் நமக்கு நண்பர்கள் எல்லோரும் தான் நமக்கு எல்லாருமே எதிர்த்து போட்டிட்டாலும் எல்லாருமே ஒரே அணி தான், எல்லோரும் இந்த ரெண்டாயிரத்தி நூறு பேர்லேருந்து நிற்கிறவங்க தான். அதில் அண்ணன் தம்பியாக எல்லோரும் ஒன்றா பழகிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க நிற்கிறான், இவங்க கூட வந்து இவ்வளோ சீனியர்ஸ் நிற்கிறாங்க, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க அப்படின்னோடனே அது ஏன் அவங்களால பொறுத்துக்க முடியலன்னு எனக்கு தெரியல. நான் அங்கேருந்து தான் வந்தேன். நம்ம அடிப்படை அடிப்படையிலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தானே ஒவ்வொரு வருஷமும் வந்தோம். ஏன் அப்படி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அது ஏன்னா அவங்க பேசுகிற பேச்சுக்களெல்லாம் இதெல்லாம் ஒரு மூஞ்சா. ஆக்சுவலி அது தப்பாக இருக்காதீங்க. அவன் சின்ன பையன், பிள்ளைக பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவனால் என்ன பண்ண முடியும், அவன் என்ன படிச்சிருக்கான், அவனால் பெரிய லெவலில் போக முடியும் போக முடியுமா, இப்படி ஒரு கேள்விகள்லாம் வந்தது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க விதமாக உங்களோட பதிலை அந்த வாக்குகள் மூலமாக காட்டியிருக்கீங்க. அதுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க, எத்தனை முறை நன்றி சொன்னாலும் பத்தாது. அந்த நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டிங்களே எங்களுக்கு, நாங்கள் உங்கள் வேலைக்காரனாக டெஃபினட்டாக இருப்போம். அது இந்த மூணு வருஷம் இல்லை, நிரந்தரமாகவே அந்த வேலைக்காரங்களாம் நாங்கள் இருப்போன்ற நம்பிக்கை இந்த இடத்துல சொல்கிறேன். இன்னொருத்தவங்க சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி அப்போ இருந்த நிர்வாகம் பதவி இருக்கும்போது chinnathirai nadigar sangam இதே பதவி இருப்பில் இதே மாதிரி ஒரு அப்போ பதவி ஏற்புன்னு தான் சொல்லுவாங்க, இது மாதிரி பொறுப்பு இல்லை, அவங்க நினச்சது பதவி. அப்படி இருக்கும்போது சின்ன ஒரு கைத்தட்டலுக்காக சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை வழங்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சின்னத்திரை nadigar sangam பக்கமே வராதவங்க எலெக்ஷன் அப்போ அஞ்சு வருஷத்துக்கான சந்தாவை கட்டி தான் எலெக்ஷனில் நின்னாங்க. அது யாரு நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும்.
நிற்கிறேன்னு சொல்லிட்டு நிற்காம போயிட்டு அதுக்கு பதில் வந்தவங்க தான். இது ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வெளியில் தெரியாமல் போயிடுச்சு, அதோட ஆதங்கம் தான். ஏன்னா இன்றைக்கி எனக்கு பேச வச்சுருக்கீங்க, இன்றைக்கி இந்த இடத்த கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணுன்ற அந்த ஒரு விஷயத்துக்காக தான். மறுபடியும் உங்களுக்கு எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் பத்தாது. நன்றி நன்றி நன்றி. இதில் ஒரு சில விஷயங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தை அது மட்டும் சொல்லிடுறோம். சில விஷயங்கள் நம்ம பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், அதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம சொல்லிடுறோம். நம்மளுடைய நம்ம கொடுத்தது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இனிமேல் வசனம் பேசக்கூடிய எந்த சின்ன சின்ன கேரக்டராக இருந்தாலும் அது நம்மளுடைய நடிகர் சங்க உறுப்பினர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, இருக்கணும். அதுக்காகவே நான் இப்போவே வந்து மேம் கிட்டேயும் உதயசங்கர் சார்ட்டையும் இப்போயே அந்த ரெக்வஸ்ட் நான் வச்சிடறோம். அவங்க முன்னாடியே நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க சார், நிறைய பேர் இருக்காங்க சார். உண்மையிலேயே உள்ளே வந்து பார்த்தா தெரியும் சார், அவ்வளோ கஷ்டப்படுறவங்க இருக்காங்க சார். அதுக்காக தான் அதுக்காக தான் அதுக்காக நிச்சயமாக அது நடக்கும். அதுக்கான செக்ரிகேஷன் நம்ம பண்ணி அதுக்கான லிஸ்ட் அவுட் எடுத்து இவங்க இந்த கேட்டகரியில் இருக்காங்க நம்ம பிரித்து, நான் தான் சொல்கிறோம்ல, நாங்கள் சொல்கிறது என்னென்னா இது வரைக்கும் சேரை தேய்ச்சதாக இருக்காது இந்த சங்கம். வேலை செய்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். உங்களோட கருத்துக்களும் கேட்டு நீங்கள் எப்படி செய்யலாம்னு சொன்னால் அதையும் செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். இது எல்லாருமே ஒன்று தான், ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு பேருமே ஒன்று தான் இங்கே. அது இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஏன்னா மேம் நீங்கள் எங்களை உரிமை எங்களை உரிமைகள் நிறைய பாதிக்கப்படும். அது இந்த டைம் ஒம்பது டு ஒம்பது தாண்டி ஏற்கனவே பன்னெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு உழைக்கிறாங்க. நம்ம ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தான் சட்டப்படி இருக்குது, பட் இருந்தாலும் நம்ம வேலை செய்கிறோம். ஆனால் அதை தாண்டி போகும்போது, அந்த கால்ஷீட் தாண்டி போகும்போது அதுக்கான என்ன தொகையோ, அதுக்கான வேலை செய்யும்போது என்ன ஒரு தொகை இருக்குது, அது அதை உங்கள் கைண்ட்லி உங்கள் உங்கள் உங்களை நான் ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் மேம். இதுக்கும் ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எங்களுக்கு பேசிக் அடிப்படை வசதி தேவை. அண்ட் எல்லோரும் இங்கே இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பேர் எனக்கு தெரிஞ்ச வேலை வாய்ப்பு இல்லாதவங்க தான். அவங்களுக்காக தான் மேம் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம நீங்கள் பண்ணி நம்பிக்கை இருக்குது. அடுத்தது நான் டக்குன்னு சொல்லிடுறேன், ஏசிஎஸ் ஃபங்க்ஷன் வந்து நம்ம நவம்பர் மெடிக்கல் கார்டு திரும்ப வந்து ரினியூ பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்காக அந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்லிடுறோம். பிரெஸ்ட் ஸ்க்ரீனிங் ஆன் ஆமாம் நம்ம டீம் அவங்க கூப்பிட்டுருக்காங்க, அங்கே அங்கே வச்சு அது திரும்ப அந்த அறிவிப்பு வழங்கப்படும். ஐ கேம்ப் விரைவில் வந்து medical camp eye camp announce பண்ண போகிறோம். இப்போ புகைப்படங்கள், ஏன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த டைரி தான் நம்மள்ட்டே இருக்குது. நம்ம கேட்டால் இப்போ நம்மளோட முகமே மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயுமே நம்ம டைரி கொண்டு போய் கொடுக்க முடியல. வெப்சைட்டில் பழைய ஃபோட்டோஸ் இல்லை. ஸோ உங்களுடைய புது ஃபோட்டோஸ் உங்களுடைய புது ஃபோட்டோஸ் ஆஃபீஸ்க்கு வரும்போது இல்லை ஆஃபீஸ் மேனேஜருக்கும் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உங்களோட ஃபோட்டோஸை தயவு செஞ்சு அப்லோட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். அதை நாம் திரும்ப அகைன் ஒரு டைரி அப்டேட் பண்ண போகிறோம், ப்ளஸ் வெப்சைட் பண்ண போகிறோம். அண்ட் உங்களோட மேக்ஸி மேக்ஸி சைஸ் ஃபோட்டோகிராஃபர் நீங்கள் கொடுத்துருங்க. அண்ட் இன்னொரு நமக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரீ வருமா, Flower medicine consultation by lion doctor Sekar sir வந்திருக்காங்க. அவங்க ஃப்ரீயாக நமக்கு வருமா அவங்க பண்ணுறதுக்கு இருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆஃபீஸில் இருப்பாங்க. அந்த கன்சல்டன்ட் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீ ஆக்டிங் ஒர்க் ஷாப் நம்மளுடைய நம்மளுடைய சார்பாக அது நடத்த இருக்கும். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு விரைவில் வந்துடும். இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல விஷயம், நம்ம ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம கொடுத்த அறிவிப்பில் வந்திருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு நலிந்த கலைஞர்கள் சொல்லி நம்ம நம்மளோட ஊக்கத்தை உரிமை தொகை இருபத்தஞ்சு உறுப்பினர்களுக்கு ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஐநூறுரூவா வீதம் ரெண்டு வருஷத்துக்கு நம்மளுடைய மேட்டூர் தணிகாச்சலம் அவர்கள் வந்து இன்று முதலே அதை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அவருக்கு இந்த நேரத்தில் எல்லா சார்பும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சார், நம்ம இது முடிஞ்சாலும் உங்களுக்கு கூப்பிட்டு நிச்சயமா சார், நிச்சயமா சார். ஸோ இதுதான். இதை தாண்டி இப்போ இது வரைக்கும் நமக்கு கணக்கு என்ன இருக்குன்னு நம்மளுடைய பொருளாளர் கடைசியில் சொல்லுவாங்க. அதுலேருந்து தான் நம்ம கணக்கு இதுவும் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும்னு சொல்கிறது தான் இந்த இடத்துல சொல்கிறோம். ஸோ இது வந்து நம்மளுடைய தொகை என்னன்றது பொருளாளர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுலேருந்து நம்ம கணக்கு ஆரம்பிக்கப்படுது இன்னையிலேருந்து. அதுக்காக தான் உங்கள்கிட்ட அந்த அனௌன்ஸ் பண்ணிக்கிறோம். இன்னொரு விஷயம், நம்மளுடைய தென்னிந்திய சத்யபிரிய மாமா சத்யபிரிய மாமாவுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுன்னா, நம்ம சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்காக இருபத்தஞ்சாயிரம் ரூபா அவங்க டொனேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. அண்டு குஷ்பு மேம் அவர்களும் நமது சுஜாதா விஜயகுமார் மேம் அவர்களும் ஒரு ஸ்டார் நைட் ஷோ நம்ம சின்னத்திரை நடிகர் சங்கத்தோடு சேர்ந்து அவங்க பண்ண இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ இதுதான் இந்த கூட்டம் தான் எல்லாத்துக்கும் பதில். இனிமேல் சங்கம் நம்ம வீடு மாதிரி தான் இருக்கும். மதியம் யார் வந்தாலும் அங்கே எல்லாருக்குமே லஞ்ச் இருக்கும், யார் வந்தாலும். இதை விரைவில் ஆரம்பிக்கணும்னு நான் அந்த ஐடியாவோடு இருக்கும். இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இனிமேல் நடக்கும்ன்ற நம்பிக்கையில் நடக்கும். நன்றி. ரொம்ப நேரம் நான் எடுத்துக்கிட்டேன் சில விஷயங்கள் சொல்கிறதுக்காக தான். இந்த நேரத்தில் நாங்கள் வந்து இன்னொரு விஷயம், எலெக்ஷன் முடிஞ்சது, எலெக்ஷன் ஊடகத்துறை மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு நன்றி தெரிவிச்சோம். ஏன்னா இந்த தேர்தலை மிகப்பெரிய இடத்துல உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்போ தமிழ் தமிழக முதலமைச்சர் நாம் அவர்கிட்ட இந்த மாதிரி வாழ்த்து பெறணும்னு கேட்ட உடனே ஒரு மூணு மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் அனுமதி கொடுத்து நாங்கள் போய் அவர்கிட்ட வாழ்த்து பெற்றோம். அதே மாதிரி துணை முதலமைச்சரும் சரி, ஒவ்வொருத்தரும் நம்ம ச நமது செய்தித்துறை அமைச்சரும் சரி, எல்லாருக்குமே இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நான் வந்து ஹெல்த் மினிஸ்டர் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்காக எவ்வளோ பேர் உழைச்சிருக்கீங்கன்னு தெரியும். அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் வந்து நன்றியை சொல்கிறேன். நம்ம பசங்க, நம்ம டீம் பசங்க எல்லாருக்கும் அந்த நேரத்தில் நன்றியை சொல்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. ஊடகத்துறை அனைவருக்கும் நன்றி. நமது சொந்தங்களாகிய உறுப்பினர்கள் உங்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இறுதியாக நிக்கில் முருகன் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி. ஒரே விஷயம் மறந்துட்டேன், சாரி, முக்கியமான விஷயம். நம்மளுடைய தேர்தலை சிறப்பாக நடத்தி கொடுத்த நமது தேர்தல் அதிகாரி உமாசங்கர் பாபு அவர்களுக்கும் நமது இணை தேர்தல் அதிகாரி சீனிவாசன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்ந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க மிக்க நன்றி, நன்றி.